ஏண்டா சொந்தக்காரங்க தொல்லை தாங்க முடியாம தாண்டா 8 கிலோமீட்டர் தள்ளி வந்து நடுக்காட்டுல வீடு கட்டியிருக்கேன். உங்களுக்கு எல்லாம் பஸ் எப்படா கிடைக்குது?
குறுக்கு பாதையில் நடந்து வந்தேன்.
வழியில உள்ள வெட்டி போட்டிருந்தேன், நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் ஜம்பிங்கி லோயிங்கி டைவிங் எல்லாம் தெரிஞ்ச பசங்க.
ஜம்ப் பண்ணி வந்துட்டேன்ல.
இனிமே வீட்டை சுத்தி கிணறு தாண்டா வெட்டி. உன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாய கட்.
மா, அப்பா அம்மா வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது குடிக்கிறது கொண்டா.
இப்பதான் தண்ணி கொடுத்தன வந்தோம், அதுக்குள்ளே வந்துட்டாங்களா?
மெல்ல பேசுமா, அவங்க காதுல விழுந்தா சங்கடப்பட போறாங்க.
கேட்ட கேக்கட்டும், எனக்கு என்ன?
என்னம்மா இப்படி பேசிட்ட? அவங்க போயிட்டாங்க. அத்தையும் மாமாவும் பாவம், அவங்க போறப்ப அவங்க முகமே சரியில்லை.
என்னது வந்து எங்க அப்பா அம்மாவா? ஐயோ அப்பா அம்மா அப்பா.
ஹலோ
ஹலோ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல, பேச்சுலர் தான். நீங்க யாரு?
உன் பொண்டாட்டி. வீட்டுக்கு வா, அன்னைக்கு உனக்கு இருக்கு.
அடியே, நீ முறுக்கு சாப்பிடுற அழக பாக்கும்போது எனக்கு ஒரு கவிதை தோணுதுடி.
கவிதையா? சொல்லு சொல்லு, ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்கு கவிதைனா ரொம்ப பிடிக்கும்.
ஒரு கிறுக்கு முறுக்கு சாப்பிடுகிறது அப்படி போடுறாங்கற, கழுதைக்கு கவிதை கேக்குது.
உங்களுக்கு எந்த ஹீரோ ரொம்ப பிடிக்கும்?
விஜய்.
விஜயா? விஜய் நடிச்ச படத்துல ஒரு பாட்டு பாடுறீங்களா?
லியோ. வேணாமே.
பரவாயில்ல பாடு.
கடவுளே, பாட்டு டக்குனு வர மாட்டேங்குது. நீங்களே சொல்லுங்களேன்.
என்ன பாட்டு?
எந்த பாட்டா இருந்தாலும் பரவாயில்ல, லியோல இருந்து ஜிமிக்கி கம்பல். ஜிமிக்கி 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 பொண்ணே, மினுக்கி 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 கண்ணே, வருதே அலையாட்டம்.
யோ, நம்ம ஊர்ல எல்லாருக்குமே காய்ச்சல் வந்துருச்சு. நம்ம குடும்பத்துல மட்டும்தான் யாருக்குமே வரல.
எப்படிடி வரும்? நம்ம வம்சம் அப்படி. என் தாத்தன் பாட்டன் முப்பாட்டெல்லாம் கேப்ப களி தென சாமான்னு தின்னு வளர்ந்தவங்க.
மத்தவன மண்ணை தின்னாடா வளர்ந்தான். ஓனர் பொண்டாட்டி, ஊர்ல என்ன காய்ச்சல் வந்திருக்கு?
மூளை காய்ச்சல் தான்.
அப்படி சொல்லுடி, அதான் உன் வம்சத்துக்கே வரல.
என்னடி சொல்ற?
மூளை இருந்தாதான்டி வரும். ஓனரா, நெத்தில என்னையா காயம்?
தென்னை மட்டை இடிச்சு வச்சுரா.
ஏண்டா பாத்து போக கூடாது? சரி, தென்னை மட்டை எங்க இருந்துச்சு?
என் பொண்டாட்டி கையில தான்.
மானம் கெட்டவன், உன்னால மட்டை இல்லடா, மருதமலையில ஏத்தி விட்டு மொட்டை அடிக்கணும்.
ஹலோ சுனிதா,
போடுங்க மேடம், ஒண்ணு போடு மேடம், எனக்கு மனசு வர மாட்டேங்குது, கையே.
ஹலோ சுனிதா, தெரியுமா உனக்கு? தெரியுமா உனக்கு?
ஏய், கேக்குறாங்கல்ல?
கேக்குறேன்ல உன்கிட்ட. சொல்லு சுனிதா.
தெரியுமா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு?
தெரியுமா உனக்கு?
சொல்லு.
தெரியுமா உனக்கு?
4 பசங்க.
தெரியுமா தெரியுமா?
சுனிதா? உனக்கு தெரியுமா?
சோலி முடிச்சு.
ஏன்டி உனக்கு இது தலையெழுத்து?
தெரியுமா
ஜென்டில்மேன் மாதிரி வந்து உட்கார்ந்தீங்கல்ல?
அடியே அருந்ததி,
உன் ரத்தத்தை குடிப்ப.
நீ அந்த சமாதியில இருந்து வெளியவே வர முடியாதுடா.
வருவேண்டி.
முடியாது.
வருவேண்டி.
விடமாட்டேன்.
உயிரை எடுப்பேன்.
நடக்காதுடா. விடமாட்டேன்.
இங்க பாருடி, ஊருக்கு போயிட்டு வர வரைக்கும் கோழியை ஒழுங்கா பாத்துக்கணும், சரியா?
சரியா.
ஏய், பர்ஸை மறந்து போய் வச்சிட்டேன்டி. கட்டிலுக்கு மேலதான் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஓடி போய் பாத்துட்டு வா.
இதோ இரியா, போய் பாத்துட்டு வரேன். அப்பாடா, பர்ஸ் இங்கதான் இருக்கு.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கா? பஸ் வேற வரப்போகுது, சீக்கிரம் வாடி.
யோ, பர்ஸ் கட்டில் மேலதான் இருக்கு.
எடுத்துட்டு வர வேண்டியதானடி.
நீ இருக்கான்னு பாத்துட்டு தானே வர சொன்ன.
இவ மூளைக்கு மாலை போட்டு 300 அடி தோண்டி புதைச்சு போறான். இல்லைன்னா முளைச்சு வந்தாலும் வந்துடும்.